அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேசியம் காந்தியம் காலகட்டத்தில் உள்ள ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பட்டுகேஸ்வர தாத் மற்றும் மத்திய சட்டசபை மேல் 8 ஏப்ரல் 1929 அன்று குண்டு எறிந்தனர். Answer option C Bhagat Singh. இரண்டாவது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரி எது தவறு என குறிப்பிடவும். கூற்று 1, காந்தியடிகளின் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து குஜராத் கடற்கரையோரம் உள்ள தண்டி வரை 395 கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டி யாத்திரை நடைபெற இருந்தது. கூற்று 2, காந்தியடிகள் யாத்திரையாக நடந்து தண்டியை 25 நாட்கள், அதாவது 1930 ஏப்ரல் 6இல் சென்று அடைந்தார். ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று 1 தவறு, ஆனால் கூற்று 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாத்மா காந்திஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பள்ளி கல்லூரிகள் சட்ட புறக்கணிப்பு போராட்டத்திற்கு பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒத்துழையாமை இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரிஜன் பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? Answer option B Gandhiji. அடுத்த கேள்வி, மகாத்மா காந்தியின் கட்டளைப்படி 1940ஆம் ஆண்டு தனிநபர் சத்தியாகிரகத்தை முதலில் தொடங்கியவர் யார்? Answer option B Vinoba Bhave. அடுத்த கேள்வி, கரூர் பிரிவினை வழக்கு எந்த இயக்கத்தோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுதேசி இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி இர்வின் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5 மார்ச் 1931. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொண்ட வட்ட மேசை மாநாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாவது மாநாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1940 காங்கிரஸ் ஆங்கிலேயருக்கு எதிராக எவ்வகை போராட்டத்தை கையாண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சைமன் குழு 1927, நேரு அறிக்கை 1928, இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931, வகுப்பு வாரி முறை 1932. சரியான answer option B. Next question, பொறுத்துக. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தனிநபர் சத்தியாகிரகம் 1940, வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் 1942, கேபினட் தூதுக்குழு 1946, மவுண்ட் பேட்டன் திட்டம் 1947. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டும் பொறுத்துக. எது ஒன்று பொருத்தமானது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வங்க பிரிவினை 1905, லக்னோ ஒப்பந்தம் 1916, உப்பு சத்தியாகிரகம் 1930, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு அமர்வின் வரலாறு சிறப்புமிக்க பூர்ண சுயராஜ் அறிக்கையை வெளியிட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1929, லாகூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வகை சமூக இயக்கம் காந்திய தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி உழவர் இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கால வரிசைப்படுத்தி அடுக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி, ஃபஸ்ட்டு வந்து சைமன் குழு, இரண்டாவது நேரு அறிக்கை, மூன்றாவது பூனா ஒப்பந்தம், நான்காவது கிரிப்ஸ் குழு. Answer option C. Next, பின்வருவனவற்றை கால வரிசைப்படி அடுக்குக. அதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒன்று வந்து சைமன் குழு வருகை, இரண்டாவது நேரு அறிக்கை, மூன்றாவது காந்தி இர்வின் ஒப்பந்தம், நான்காவது வகுப்பு கொடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வன்முறை இல்லாமல் அநீதியை எதிர்த்து போராடும் புதிய டேஷ் வழியை காந்தி மக்களுக்கு காட்டினார். ஆன்சர் ஆப்ஷன் சி சத்தியாகிரகம். Next question, the do or die campaign became popular thought. எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்னும் பிரசாரம் அறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எப்போது வெளியிட்டார்? Answer option A 1928. Next question, காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 12 மார்ச் 1930. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது? Answer option B Gandhiji. Next question, அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர்? Answer option B Gandhi. Next question, கீழ்காண்பனவற்றுள் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சம்பாரன் சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும். Answer option A Ramsay MacDonald. Next question, Raebareli விவசாய இயக்கத்தின்படி பின்வரும் எந்த வாக்கியம் உண்மையானவை? 1. ரேபாரேலி விவசாயிகள் அடிமைகளாக நடத்தப்பட்டன. 2. புரட்சியாளர்களுக்கு ஒத்துழையாமை இயக்கம் ஒரு உத்வேகத்தை அளித்தது. 3. இப்புரட்சி மத்திய பிரதேச மாவட்டங்களில் நடந்தது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என கருதப்படுபவர் யார்? Answer option A, Aruna Asaf Ali. Next question, சத்தியாகிரக உத்தி பல்வேறு முறைகளை உள்ளடக்கியது. பின்வருவனவற்றுள் எது காந்தியால் சேர்க்கப்படவில்லை? 1 உண்ணாவிரதம், 2 வேலை நிறுத்தம், 1 உண்ணாவிரதம், 2 வேலை நிறுத்தம், 3 எரித்த பூமி கொள்கை, 4 நிலத்தடி நடவடிக்கைகள். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி, 3 மற்றும் 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்குரைஞர் தொழில் துவங்க உதவிய வியாபார நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தாதா அப்துல்லா நிறுவனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை பூர்ண ஸ்வராஜ் தனது குறிக்கோளாக அறிவித்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1929 லாகூர் அமர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி 1931ஆம் ஆண்டில் இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1 வெலிங்டன் பிரபு இந்தியாவில் வைஸ்ராயாக இருந்தபோது நடைபெற்றது. 2 இந்திய தேசிய காங்கிரஸில் பிரதிநிதியாக காந்தி இம்மாநாட்டில் கலந்து கொண்டார். மேற்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? ஆன்சர் ஆப்ஷன் சி, 1 மற்றும் 2. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட பத்திரிகைகளில் மகாத்மா காந்தி ஆரம்பிக்காத அவரோடு தொடர்பற்ற பத்திரிகை எது? Answer option D, Hindustan Times. Next question, Cripps தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர்? Answer option C, Gandhiji. அடுத்த கேள்வி, 1930 ஏப்ரல் 13 மெட்ராஸில் நடந்த உப்பு சத்தியாகிரக தலைவர்? Answer option A, Andhra Kesari Prakasam. அடுத்த கேள்வி, வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வடிவமைத்தவர்? Answer option A, Gandhiji. Next question, பின்வருவனவற்றுள் தவறானவை எவை? ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிற்கு பிறகு காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயரின் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால் தான் இந்த ஆட்சி பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி ஒரு வருடத்தில் வீழ்ந்து சுயராஜ்யம் மலரும் என்று கூறியவர்? Answer option C, Mahatma Gandhi. Next question, பின் வருபவர்களில் 1947 இந்திய சுதந்திர தின அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்காதவர்கள் யார்? Answer option C, Mahatma Gandhi. Next question, 1927ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்? Answer option C, Young India. Next question, வரிசை 1 உடன் வரிசை 2னை பொருத்தி வரிகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலுள்ள சரியான விடையினை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 1 காங்கிரஸ் அமைச்சரவை பதவி விலகல் 1939, 2 நீல் சிலை சத்தியாகிரகம் 1927. அடுத்து வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் 1942, சுதந்திர இந்தியாவில் மாகாண அரசாங்கம் 1943. Answer option C. Next question, பின் வருவனவற்றுள் பொருந்தாத ஜோடி எது? ஆப்ஷன் சி 2 மட்டுமே. இது அகமதாபாத் மில் வேலைநிறுத்தம் 1918, அது பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் கால வரிசைப்படியான நிகழ்வுகளை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஃபஸ்ட்டு ரஷ்யா ஜப்பானிய போர், இரண்டாவது காந்தி தென் ஆப்பிரிக்காவிலிருந்து திரும்புதல், 3 சௌரி சௌரா நிகழ்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பவர்களில் யாருடைய பிறந்த நாளை சர்வதேச தீவிரவாத மறுப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது? Answer option C Mahatma Gandhi. Next question, இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி யார்? Answer option A Sarojini Naidu. Next question, 1922இல் காந்திஜி பின்வரும் எந்த செய்தித்தாளில் தனது கட்டுரைகளை எழுதியதற்காக 6 வருடம் தண்டனை விதிக்கப்பட்டார்? Answer option B Young India. Next question, 1932ஆம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது. Answer option D Ambedkar. Next question, கீழ்காணும் சொற்பொழிவுகளில் காந்தியடிகளின் முதல் அரசியல் உரை என புகழப்பெற்றது எது? Answer option A Banaras Hindu பல்கலைக்கழகம் சொற்பொழிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? Answer option D Gopalakrishna Gokhale. Next question, விவசாயிகளுக்கு எங்கு வரி இல்லாத பிரசாரத்தை ஏற்பாடு செய்ய சர்தார் பட்டேலில் இருந்து காந்தி உதவி பெற்றார்? Answer option D Gora. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியானவற்றை தேர்வு செய்க. இதற்கான சரியான answer option A Vinoba Bhave Satyagrahi, Netaji Azad Hind Fauj, Hyderabad Nizam police நடவடிக்கை, காந்திஜி நவகாளி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட மறுப்பு இயக்கம் காந்தியினால் ஒத்து வைப்பதற்கு காரணமாக இருந்தது டேஷ் ஆகும். Answer option B Gandhi Irwin ஒப்பந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சௌரி சௌரா கிராமம் எங்கு அமைந்துள்ளது? Answer option B Uttar Pradesh.
அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவைகளை கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஃபஸ்ட்டு Simon commission, இரண்டாவது தண்டி யாத்திரை, மூன்றாவது காந்தி இர்வின் ஒப்பந்தம், நான்காவது மூன்றாவது வட்டமேஜை மாநாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையொப்பமிட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1931. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாவது மாநாடு. அடுத்த கேள்வி, ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருப்பது ஜப்பானியர்களை இந்தியாவின் மீது படையெடுக்கும் படியான அழைப்பிதழ் என்ற வாக்கியங்களை எழுதியவர் யார்? Answer option A Mahatma Gandhi. Next question, சர்வதேச அகிம்சை தினம் கொண்டாடப்படும் நாள்? Answer option C October 2. Next question, காங்கிரசின் முதற்கட்டத்தை ஏன் போர்க்குணமிக்க தேசியவாதிகள் அரசியல் யாசகம் என்று அழைத்தனர்? 1. காங்கிரசின் முதல் கட்ட தலைவர்கள் பிரிட்டிஷாரின் தாராள கொள்கை மீது நம்பிக்கை வைத்திருந்தனர். 2. அவர்கள் தங்களுடைய குறைகளை அமைதியான வழியில் முன்வைப்பதை நம்பினர். 3. பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர்கள் மீது அதிக கவனம் செலுத்தியது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மற்றும் 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் எந்த ரயில் நிலையத்திலிருந்து காந்தி ரயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டார்? Answer option A Pietermaritzburg. அடுத்த கேள்வி, 1937ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தனது தி ஹரிஜன்ஸ் என்ற பத்திரிகையில் தொடர் கட்டுரைகளை வெளியிட்டு வரதா திட்டம் என்று அழைக்கப்படும் டேஷ் கல்வி திட்டத்தை முன்மொழிந்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி அடிப்படை கல்வி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பவர்களில் யார் டாக்டர் BR அம்பேத்கரை இரண்டு தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் என்று கருதப்படுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அயோத்திதாஸ் பண்டிதர். அடுத்த கேள்வி, கீழ்காணும் எவருடன் இந்த மேற்கோள்களை தொடர்புபடுத்தலாம்? 1. கல்வி அறிவு பெறு, அமைப்பாக ஒன்று திரள், கிளர்ந்தெழு. 2. நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். 3. வாழ்க்கை என்பது உரியதாக இருக்க வேண்டும், தீவிர நீளமானதாக அல்ல. Answer option A doctor Baba Saheb Ambedkar. Next question, கூற்று ஏ சாதி ஒழிப்பு பற்றி அம்பேத்கர் எழுதியுள்ளார். காரணம், இந்து சமய நூல்களில் இருந்து சாதி முறையை விமர்சனம் செய்தனர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். அடுத்த கேள்வி, கூற்று ஏ BR Ambedkar Maha சத்தியாகிரகணத்தை தொடங்கினார். காரணம், இவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒருங்கிணைக்க முயன்றார். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. Correct answer option C.